Welcome back to our channel TNPSC previous questions. காவடி சிந்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் சென்னிக்குளம் அண்ணாமலையார். கலிங்கத்து பரணி நூலில் அமைந்துள்ள தாழிசைகளின் எண்ணிக்கை 599. நாயின் வாயினிற் தன்னை நீரென நவ்வி நாவினால் நக்கி விக்குமே இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் கலிங்கத்துப் பரணி. அதியமானின் தூதராக ஔவை சென்றதைக் கூறும் நூல் புறநானூறு. தன்வினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க. அப்பூதி அடிகள் நான்மறை கற்றார். இலக்கணக் குறிப்பு தருக. கங்கையும் சிந்துவும் என்னும்மை சால தவ முதலிய உரிச் சொற்களின் பின் வல்லினம் மிகும். தாழ்பூந்துறை என்ற சொல்லிற்குரிய இலக்கணக் குறிப்பு தருக. வினைத்தொகை. தென்னாப்பிரிக்க வரலாற்றில் யாருடைய பெயர் நிலைத்து நிற்கும் என்று காந்தியடிகள் குறிப்பிட்டு உள்ளார்? தில்லையாடி வள்ளியம்மை. உலகம் உருண்டையானது என்பதை தம் தொலைநோக்கியால் கண்டறிந்து சொன்னவர் யார்? கலீலியோ. தமிழுக்கு அரும்பணி ஆற்றிய அமெரிக்க பேராசிரியர்களுள் ஒருவர் ஜேம்ஸ் பிரங்கா. இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான் என்று தன் கல்லறையில் எழுதச் சொன்னவர் யார்? ஜி. யு. போப். சித்தர்களில் ஆதி சித்தராக கருதப்படுபவர் யார்? திருமூலர். லிட்டன் பிரபு எழுதிய ரகசிய வழி என்ற நூலை தழுவி வெளிவந்த நூல் மனோன்மணியம். மனோன்மணியத்தை இயற்றியவர் சுந்தரம் பிள்ளை. செங்கீரைப் பருவம் பிள்ளைத்தமிழில் எந்த பருவமாக விளங்குகிறது? இரண்டாம் பருவம். வேய்ப்புரைத் தோல் என்ற உவமைத் தொடருக்குப் பொருள் தருக. மூங்கில் போன்ற தோல். பிறவினைச் சொற்றொடரைக் கண்டறிக. எழிலரசி சிலப்பதிகாரம் கற்பித்தாள். தாய்மொழியை உயிராகப் போற்றுமாறு ஆசிரியர் மாணவர்களிடம் கூறினர். பொருத்தமான வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க. அயற்கூற்று வாக்கியம். பாத்திமா திருக்குறள் கற்பித்தாள். பிறவினை வாக்கியம். தவறான இணை எது? வேப்பங்கொழுந்து மார்புச் சளி. பொருத்தமான இணை எது? வடமலையில் இருந்து வந்தது கரி மிளகு. அகர வரிசைப்படுத்துக. மருங்கை மிளகு முசிறி மூதூர் மேற்கு மலை. தென்னாட்டு தன்னந்தனியே ஆண்ட பெண்ணரசி என புகழைப் பெற்றவர் யார்? ராணி மங்கம்மாள். வாழ்வினில் செம்மையைச் செய்பவன் நீயே என்ற பாடலை தமிழ் வாழ்த்தாக ஏற்றுக் கொண்டுள்ள அரசு எது? புதுவை அரசு. இளங்கோவடிகள் தண்டமிழ் ஆசான், சாத்தான், நன்னூற் புலவன் என்று யாரைப் பாராட்டி உள்ளார்? சீத்தலை சாத்தனார்.
வாசிகர், அப்பர், தருமசேனர், தாண்டக வேந்தர் என்றெல்லாம் அழைக்கப்படுபவர் திருநாவுக்கரசர். ஏர்முனைக்கு நேரிங்கு எதுவே இல்லை என்று நம்ம வாழ்விலே பஞ்சமே இல்லை என்ற பாடலின் ஆசிரியர் மருதகாசி. செல்வச் செவிலி இலக்கணக் குறிப்பு உருவகம்.
சீக்கிரமாக.
குன்றேறி யானைபோற் கன்றற்றால் தன்றகைத் துன்றாகச் செய்வான் வினை. கைப்பொருள். பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றினைப் பற்றுக பற்றுவிடற்கு எதுகை வகையைக் கண்டுபிடிக்கவும். கூழை எதுகை. அளக்கொண்ட எல்லாம் அளப்போம் இழப்பினும் இந்த அடியில் அமைந்துள்ள எதுகையைத் தேர்க. மேற்கதுவாய் எதுகை. பொருத்துக. வேற்றுமை உருபு நான்காம் வேற்றுமை இன் ஐந்தாம் வேற்றுமை அது ஆறாம் வேற்றுமை கண் ஏழாம் வேற்றுமை கு. 4 1 2 3 தான் விடை. கீழ்கண்ட கூற்றுகளுள் சரியானவற்றை தேர்க. தாயுமானவர் பிறந்த ஊர் நாகப்பட்டினம் மாவட்டத்திலுள்ள பழவேற்காடு. இவர் காலம் கிபி 11ஆம் நூற்றாண்டு. தாயுமானவர் திருப்பாடல் திரட்டு என்று இவர் எழுதிய நூல். திருச்சியை ஆண்ட விசய ரகுநாத சேதுபதியிடம் கருவூல அலுவலராக பணியாற்றியவர். ரெண்டும் மூணும் சரி. தாயுமானவர் ஆற்றிய பணி எது? அரச கணக்கர். தமிழக அரசின் தமிழ் வளர்ச்சித்துறை பரிசு பெற்ற சுரதாவின் நூல் எது? தேன்மழை. இரட்டைக் கிழவி போல் இணைந்தே வாழுங்கள், பிரிந்தால் பொருளில்லை என்று கூறியவர் யார்? சுரதா. பாரதிதாசனார் இயற்றிய நாடக நூல் எது? பிசிராந்தையார். நாமக்கல் கவிஞருக்கு பத்மபூஷன் விருது வழங்கி சிறப்பித்தவர் யார்? நடுவண் அரசு. துடியன் நாயின் தோல் சிறப்பு ஆர்த்த பெயர் அடியன் அல் செறின் தன்ன நிறத்தினான். இக்கூற்றைக் கூறியவர் யார்? குகன். பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களுள் ஒன்று? ஏலாதி. பெருமுத்தரையர்கள் பற்றிய குறிப்புகள் அமைந்துள்ள நூல் எது? நாலடியார். கல்விக்கு விளக்காக விளங்குவது எதுவென்றால் அவர்களிடம் உள்ள நல்லெண்ணங்களே ஆகும். பொருட்பாலின் இயல்கள்: அரசியல், அங்க இயல், ஒலிப்பியல். பாகற்காய் பிரித்து எழுதுக. பாகு பிளஸ் அல் பிளஸ் காய். பைஞ்ஞிணம் பிரித்து எழுதுக. பசுமை பிளஸ் இனம். திருத்தொண்டர் புராணம் என்ற அடைமொழியால் அழைக்கப்படும் நூல்? பெரிய புராணம். மூன்றடி சிற்றலையும் ஆறடி பேரலையும் கொண்டுள்ள அகவாற்பாக்களால் ஆன நூல் எது? ஐங்குறுநூறு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.